கனேடியன் டயர் நிறுவனத்தின் தரவுகள் கசிவு. கனடாவின் கனேடியன் டயர், ஸ்போர்ட் செக், marks மற்றும் பார்ட்டி சிட்டி ஆகிய நிறுவனங்களின் இ காமர்ஸ் டேட்டாபேஸில் தரவு மீறல் இடம்பெற்றுள்ளது. அக்டோபர் இரண்டு அன்று கண்டறியப்பட்ட இந்த சைபர் தாக்குதலில் வாடிக்கையாளர்களின் பெயர், முகவரி, மின்னஞ்சல் மற்றும் பிறந்த ஆண்டு போன்ற தனிப்பட்ட தகவல்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கடவுச்சொற்கள் மற்றும் சில முழுமையற்ற கடன் அட்டை எண்களும் பாதிக்கப்பட்டதாக கனேடியன் டயர் கார்ப்பரேஷன் அறிவித்துள்ளது. எனினும் சிடிசி பேங்க் தகவல் அல்லது ட்ரையாங்கிள் ரிவார்ட்ஸ் தரவு பாதிக்கப்படவில்லை என நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் இந்த தகவல்கள் எதுவும் பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்த முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தனியுரிமை ஒழுங்குமுறை அதிகாரிகளுக்கு அறிக்கை அளித்துள்ள சிடிசி, பாதிக்கப்பட்ட அனைத்து வாடிக்கையாளர்களும் தங்கள் கணக்குகள் மற்றும் தனிப்பட்ட தகவல்களின் பாதுகாப்பை பலப்படுத்தும்படி வலியுறுத்தியுள்ளது.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.